தொட்டு முடியுமா? என்ன ஊர் சொந்த
சனங்க.
சுவாமி ஐயா முந்தி கணபதியப்பனே முன்னோட கணபதிய அந்தனக்கு மென் பிறந்த மகா கணபதிய அரகர அரகரங்கப்பா மருதமலை ஆண்டாவனம் பம்பாட்டி சித்தாலும் சிந்த மறந்தாலும் சிவகுரு ஐயா ஒரு நாளும் வரமாட்டேன். காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி கணாரம் பாபா நான் கூப்பிட்டால் கங்கா மாதாவே மாணி கோட்டாவாச உருவம் கொண்டு பறக்குறடி அங்க நாகன்னியம்மா உருவம் கொண்டு சஞ்சி படக்குறான பட்டத்துக்காலி பட்டத்துக்கால் போடு அம்மா எங்கால பைரவருமா குடிகொண்ட சுவாமி அங்காய் புறப்பட்டு மலையனூர் அங்காய் சஞ்ச மலையனூர் சதித்த மசான கொள்ள அங்கால பரமேஸ்வரி ஆகில ஒரு காலம் கோட்டையில ஒரு கால அப்பானே இழந்துருச்சு குந்தடா சுவாமி பொட்டத்துக்கால் போட்டம் சட்டத்துக்கால் போட்டம் என் சந்தாமணியும் ஜடாமணியா அப்பான குடிகொண்ட அப்பானே ஓடுங்கரையை விட்டு வாக்கிய கரையை விட்டு அமுந்திருக்கும் மாசி பெரிய பெரிய சுவாமி தங்க புடிய ரூபா குடியனுக்கும் கோட்டாளி கம்பத்தை தூக்குற சுவாமி ஐயானு புறப்பட்டு எழுதுறா சுவாமி. அண்ணா இருவரும் அல்ல புள்ள நல்லேந்திரா கருப்ப சுவாமி எங்க முனியப்பா கிராம தேவதைகளுக்கும் கிராம தேவதைகளுக்கும் நான் பக்கத்துல இருந்து பாதுகாத்து வந்த சுவாமி இழந்துர சுவாமி அகோர காளி. காளி தென்னூர்லோட்டம் கிளம்பில் வாசப்படியா இருக்கிற ஊரு
தென்.
பாப்பா இருக்கிற ஊரு கிழக்கு பார்த்து வாசப்படியாது.
ஆ, ஆமா.
ம் ஐயன் கோட்டா வாசல் படுத்தா தூக்கம் இல்லை, பாய் விரிச்சா நித்திர இல்லைங்கிறா. சிந்தனா மாதிரி சிதாப்பிட்டு கிடக்குறா சுவாமி. வச்சது விலங்கலை தொட்டது துலங்கலை மனசுனால பங்கமா நடக்குது. அரமனை கோட்டை வாசல் தூங்க விடாது. கெட்ட கெட்ட சொப்பனம் வருதா கண்ணு?
ஆமா.
சொப்பனாட்டம் வளநாட்ட சொப்பனாட்டம் கொடுத்துட்டு கூட அப்படிங்கிறது கவனங்களை மாறுதுடா அப்படிங்குது.
ஆமா. ஆமா.
முன்ன இருந்த உடம்பு நிலை இல்லை, உடம்பு படுத்தால் தூக்கம் இல்லை, பாய் விரிச்சா நித்திர இல்லை, சிந்தனை மாறு, கை கையெல்லாம் முறிச்சு எடுக்கும், உடம்பு நினை உச்சாட்டலடா அப்படிங்குது.
தரமண கோட்டை வர வேண்டிய நேரமா சாமி, இல்லை ஏவல் கோலம் இருக்குடா சாமின்னு கேட்க வந்தியா? கருப்பசாமி அதிகாரத்தில் ராஜா அதிகாரம் அஞ்சுன்னு ஆறாம் வீடு அருவம் பாம்பு ஆலோசனை பண்ணுறான் கருப்பசாமி. என்னடாப்பா சுவாமி என்ன நடக்குறா மலையில? ம் எழுக்கு நேர சரி தொழில் ஓடுங்கிற கவனிச்சு தொழில் பொறுப்பாக ஓட்டு. ஆனால் மந்தமாக நிற்கிது. பேட்டி போட்டிக்கு அரமனை கோட்டைக்கு கொஞ்சம் போட்டி போகிற ஆள் இருக்கிறாங்கிறது. சரி, உத்தியோகத்துலையும் சரி வாழ்கிற இடத்துலையும் சரி கொஞ்சம் மன கஷ்டம், பங்கு பங்கு மன வருத்தம் இருக்காம அவங்க இடத்துல போனால் தெரிஞ்சிருக்கும்ல, அவங்க இடத்துக்குள்ளார சொந்தத்துக்குள்ள தகராறு நடக்குதா அப்படிங்கிறது கொஞ்சம் மன கஷ்டம் இருக்குங்கிறா. அதை கொஞ்சம் வேட்டியை பூட்டி அணி பண்ணுற மாதிரி காட்டுது, பிரச்சனை இருக்குடா அப்படிங்கிறா. கோட்டா வாசல் குடி கொண்ட சுவாமி கச்சேரி மாலைகள். அப்போ இப்போ ஆணும் பொண்ணும் கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கு, கசப்பு இருக்குமே.
ஆ.
உண்டுன்னா உண்டு இல்லைன்னு டக்குன்னு கேட்கணும்.
இருக்கு. இருக்கு.
இல்லடா வாசம் கச்சேரி மாலை சுவாமி ஏன் சாமி நடக்குகிறா, எதெல்லாம் நடக்குது, இது எதிர்கொள்ளாதனால இப்போ மனக்கசப்பு உண்டாகுது. புருஷன் பொண்டாட்டிக்கு நண்டாகுதுறாங்கிறா. இந்த அரமனை கோட்டா வாசல் Love marriage, அரமனை கோட்டா வாசல் திருமணம் முடிஞ்சு அரமனை கோட்டா வாசல் ஒரு வருஷம் பக்கம் இருக்குமா?
ஒரு வருஷம் இல்ல.
ம்
ஆ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். ஏழு மாசம்.
ம் பக்கம் ஆகுது. குடி கொண்ட மாய ஒரு தாலியா கந்தன குடி கொண்ட சுகத்தில் உடம்பு மெயின் உச்சாட்டம் இல்லை, இந்த குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்கிறா. நான் இலையை மறித்து காப்பாற்றி கொடுக்குறேன், தொழில் ஓட்டி தரேன், பயப்பட வேண்டாம், தெளிவாரு. ஆனால் அதிலே அதிகாரம் கோட்டா வாசல் அஞ்சாம் வீடு அதிகாரத்துக்கு கருப்பசாமி அத்தாச்சி கால் இருக்கடா மாசி பெரியண்ணா ரெண்டு நாலு. ம் சரி, நாள் தாழ் தள்ளி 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 போகுமே, கரு தங்க வேண்டிய வேலை.
இல்ல, இப்ப ஃபைவ் மந்த் அஞ்சு மாசம்.
ம் ம் அரமனை கோட்டா வாசல் அதிகாரத்தில் ஒன்றரை வாக்கு அஞ்சு ஏழாம் ஓடு அண்ணன் வரிசை பிறக்குன்னு கணக்கு எடுக்கிறான். நிதானிச்சிருக்கு, கொஞ்சம் கவனமாக இரு, நல்லா இருப்ப, பயப்பட வேண்டாம். சரியா, குழப்ப நான் காப்பாற்றி கொடுக்குறேன். ம் ஒடி கொண்ட மாயா கருத்தாலிய மணிவந்திர சுவாமி. வேற என்ன கேட்குறேன்?
வேறன்னா வீட்டில் வந்து அவங்க வீட்டில் வந்து வேட்டி புட்டியாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
வீட்ல அங்க கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
ம் அதான் சொன்னேன்,
என்ன இந்த பையனும்
அங்க போய் இருக்கலாமா? இல்ல தனியா இருக்கலாமா?
அங்கேயே போய் தனியாக இருக்கிற மாதிரியா
இல்ல, இங்க நாகலாபுரத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அவரு நாலாபத்தில்?
ஆமா.
சரி.
அங்கேயே போய் இருக்கலாமா? இல்ல எப்படி?
ஒடி கொண்ட போட்ட நரப்பனே உருவம் கொண்ட சுவாமி. சரி, சொந்த இடத்துல குந்துன்னா உத்தரவாக்கு. குடி கொண்ட சுவாமி இருக்கட்டும் சாமி, சேர்ந்துருங்களேன், தனியாக இருக்க வேணாம், சேர்ந்துருங்க. அப்புறம் வளைய கூட்டு வந்துருவார்ல, நான் ரெண்டு மாதம் ஒரு மாதம் இருப்பீங்க, அப்புறம் கூட்டு வந்துருவாரு. அப்புறம் குழந்தை பிறந்து போ போகிற மாதிரி இருக்கும். பேசாருல, பேச என்ன பேச வைக்கலையா?
பேச
ராசி ஆகிட்டே நல்லா ராசி ஆகலையா?
பேசுவாங்க. அவங்க அப்பா அப்பா எல்லாம் கொஞ்சம் இதாக இருக்காங்க.
ம் அங்கே பார்த்துக்க ஆளு தான் அங்கே போகணும், அங்கே பார்த்துக்க ஆளுலாம் இங்கே இருங்க.
என்ன நடக்குது ஏது நடக்குது.
முறையாக வந்து ஒரு நான் அடுத்த மாதத்தில் இந்த மார்கழி மாதம் ஏழாம் மாதமா, இப்போ ஏழா அஞ்சாவது மாதம், இன்னும் ரெண்டு அஞ்சாறு மாதம் இருங்க.
இல்ல, இதான் அஞ்சு.
ஏழாம் மாதம் கொண்டு வளைய கூட்டு வந்துடுவார். இப்போயே கூட்டு வந்தால் அப்புறம் கணக்கு வர மாதிரி ஆகிடும், வளைய போடாமல் கூட்டு வந்து தப்பாக போடும். ம் உனக்கு செய்ய வேண்டிய செஞ்சு கூட்டு வருவார். நீங்கள் போய் இங்கே தனியாக இருங்க, தப்பு இல்லை.
அங்கே
அங்கே ஒத்துழைப்பு ஆள் இல்லடாங்குது, வீட்டில் கிரி மாம்பு தான் கிடக்குங்கிறா. அவங்களுக்கு வந்து நான் இன்னும் ஈகோ பிரச்சனை குறையலங்கிறா,
அதுக்கு தான் இங்கே வீடு பார்த்துருக்காங்க. இங்கே இருக்கலாமா? இங்கே தனியாக வச்சு
இருங்கிறா, தனிச்சிருக்க சொல்கிறா. பயப்படாண்டா. ம் என்ன வேலை சார் விடுங்க செய்கிறாரு?
கிரேன் ஓட்டுறாங்க.
Crane operator.
ஒரு இடத்துல இருக்காது,
ஆமா.
இப்போ இங்கே செஞ்சால் இங்கே ஒரு இடத்துல தான்.
அங்கே.
அதெல்லாம் நிரந்தரம் சொல்ல முடியாது. இப்போ பெரம்பலூர் கூப்பிட்டா வந்தா ஒன்று, பெரம்பலூர் கூப்பிட்டா போய் தான் ஆகணும், இப்போ துறையூர் கூப்பிட்டா போய் தான் ஆகணும்,
ம்.
ஆமா.
ம்.
நடுப்புற சிறுவனூர்லேருந்து கூப்பிட்டாங்கன்னா வந்து தான் ஆகணும். ஆள் தேவை, வண்டி உங்கள் வண்டி தேவை, லைனில் வண்டி இல்லைன்னா இந்த லைன் தூக்குற மாதிரி இருந்தால்
ஆமா.
ஆமாம்.
ம் போனால் அதெல்லாம் முன்ன பண்ணி தான் இருக்கும். கோட்டா வாசல் குடி கொண்டாப்பனே வண்டி வாகனம். அம்மா நான் தனிச்சு நிற்கிற புள்ளடாப்பா பாதுகாத்து நிற்கிறீ இருக்கலாம் சாமி, இருங்க, தப்பு இல்லை.
சரிங்க.
ம் பயப்படாம இருங்க, நல்லபடியாக இருக்கும். பயப்பட வேண்டாம், தெளிவாரு சரி பண்ணி.
அந்த பையன் வந்து நம்மக்கிட்ட எதுவுமே பேசுறது இல்ல, என்ன ஏது நடக்கிறதுன்னு சொல்றது இல்ல.
இங்க ஒரு மாரி பேசுறாங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒரு மாரி பேசுறாங்க.
அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் பயிற்சிக்க முடியாதுல்ல,
அ பகிச்சுக்க முடியல.
ரெண்டு பேருமே தேவை தானே.
ஆமா.
இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டான், இங்கிட்ட அப்பாவும் தேவை, அங்கிட்டு பொண்டாட்டியும் தேவை, யாருக்கும் குறை சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அவன் இங்கிட்ட அங்கிட்டு சொல்லிட்டு இருந்தால் கோ கோழி மூட்டிட்டு இருந்தால் பொழப்பு கெட்டு போகுமே. இப்போ அங்கே நடக்கிற ரொம்ப இங்கே கொஞ்சம் உனக்கு மனசுக்கு மனசு கஷ்டமாயிடும்.
ஆமா.
போன் சமாளிச்சு பூரா அங்கே சொன்னோம்னா நேற்று வந்தவ பேச்சு பெருசாக பேசி ஆடிட்டு இருக்கிறான்பா, ஆய்காரி பேசுவா. ம் இடி வேண்ட பாட்டானாரு இடி வேண்ட அவங்களோட மனசு மாற்றி இயல்புக்கு கொண்டு வருவான்.
கண்
சரியா? ஐயப்ப மனசு மாற்றி நல்லபடியாக வாழ்க்கை ஓட்டுற மாதிரி இடைஞ்செல்லாம் பண்ணி தரேன், பயப்பட வேண்டாம். சரியா?
ம்.
இந்த மாசி பெரிய என்னடாப்பா பிள்ளைக்கு பக்கத்துல இருந்து பாதுகாத்து போடுற சுவாமி அண்ணா கிளி காமாட்சி. ம் குதிரை புறப்பட்டுருச்சா கோட்டாவாசல் விட்டு. ம் பாதுகாப்பு பண்ணி தரேன், பயப்படாதவன் தெளிவு பண்ணி தரேன். ம் உன்னோட மைண்டு மாத்திரம் சரி பண்ணிடலாம்.
ம்.
ம்
அதுக்கு என்ன பண்ணணும்?
சரி பண்ணி தரேன். நீ வண்டப்பனே ஒரு வண்ட சுவாமி. ம் ம் சரி பண்ணி பயப்படாத, தெளிவுபடுத்தி தரேன். குடி கொண்ட சுவாமி எங்கப்பா இந்த வேலையில அமைச்சு வைக்கிறேன். காளி உருவ ஒன்று என்ன படிச்சிருக்காப்ல?
டென்த் படிச்சிருக்காங்க.
மாயா கருத்தாலே சுவாமி நான் போய் மருமால உத்தரவா சொல்லுடி காளி. போட்டுமா சாமி, நல்லா வரமாட்டேங்கிறாள், சம்பளம் நல்லா இருக்குங்கிறான்.
சரி.
மாதம் முப்பது அப்புறம் தருவானா? இருநூறு முப்பது ரூபா போக்கான்.
இருபது ரூபா தராங்க.
ம்
சிலை செய்யற இடத்துல தான் வேலை செய்றாங்க.
ம் ம் நல்லா ஊர்லண்ணே
ஆ.
தெரியுமா? இப்போ கேட்டால் தெரிஞ்சு யாருன்ட்டு.
வெளிநாட்டு அவங்க அவங்க அந்த கல் உடைக்கிறவங்களுக்கு பூரா கல் கொடுக்குறதே அவங்க தான்.
மாதிரி
இல்லை சாமி, அப்புறம் சிலை செஞ்சு யாரு கூட சிலை செய்கிறாங்க, அப்புறம் தூக்கி வண்டியில் வைக்கிற மாதிரி இருக்கும். பெரிய பெரிய கல் இந்த மாதிரி விநாயகர்களை தான் விநாயகர் செஞ்சு தூக்கி வண்டியில் வைக்கலாம்.
பெரிய ஆசாரின்னு சொ
பெரிய பெரிய ஒர்க்கெல்லாம் பூராமே நூறு கிலோ மேலே இருக்கும், வெளியே தூக்கி வைக்க மாட்டாங்க யாருமே. இல்லைங்க.
பெரிய ஆசாரின்னு சொன்னாங்க.
ம் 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 பேர் ஆ
நாலாபுரத்துலேயே பெரிய ஆசாரி, பெரிய இது.
ம் இந்த அவர் தான் கட்டினாங்க, மாரிய கோயில் அவர் தான் கட்டினார். அடிதில் மாரிய கோயில் அவர் தான் கட்டினாப்புல.
ம். அதான் பெரிய பெரிய ஆர்டர், இந்த மாதிரி ஆர்டர் தான் எடுக்கிறோம்.
எல்லாத்துக்கும் நேர்ந்துக்கிறதான் பாங்களா. அங்கே ஒரு இடத்துல நிற்க முடியாது. இப்போ சிலை அடிக்க வைக்க உட்காந்துருப்பேன் நான். ஒரு மாதம் ஆகிடும் சிலை அடிக்க, ரெண்டு மாதம் கூட ஆகிடும்.
ஆயிரம்
அப்புறம் அங்கே இருக்கு நான் பத்து பட்டறை இருக்குது, பத்து பட்டறை யாரு கூப்பிட்டாலும் போகிறது தானே.
ஆமா.
அதான்
அடுத்தது கல் வெளியில வெளியிலயே ஏற்றிடுவாங்க போல.
ஆமாம் ஆமாம். அப்புறம் லோடு பெரிய பெரிய லோடு தூக்கணும், போய் தான் ஆகணும்.
வேற ஆமாம்,
பொழப்பு கூட பயப்படாதுண்ணா. சரி பண்ணி தரேன். வேற என்ன கேட்குறேன்?
வேற ஒண்ணும்
ம் சரி பண்ணிக்கலாம்.
நல்லபடியாக இருக்கணும்.
சரி
நல்லா அந்த பையன் நம்ம பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரி இப்போ.
அதெல்லாம் மாறும், பயப்படாத. உத்தரவு. மாய கருத்தாலியே மணிவந்திரவாதியே கரடு முளை காட்ட விட்டு சட்டேரி காவல் ஊடி கொண்டன் சுவாமி. உத்தரவாக்கு மாசி பெரியண்ணா பெரிய சுவாமி அண்ணா கிளி காமாட்சி வியாபார வெறுப்பு வெறுப்பு. சரி, இடைஞ்சல் ஒன்றும் இல்லை, வேண்டாம். சரியா? ஓட்டி போகாம தான் வீட்டில் ஆள் இருக்காரு. ஈகோ பிரச்சனை நடக்குதுங்கிறான். அந்த ஈகோ பிரச்சனை தான் மனசு சங்கடமாகுது. சரி பண்ணிக்கலாம், பயப்பட வேண்டாம். சரியா? ம் சரி மாது ஹரி பிரபதா வரதான எதிரி ஏவல் கோளாறு, எதிரி கோளாறு, எதிரி மாமனார் மாமியார் மூப்பர் பெற்றோர். காலி நல்லா சாப்பிட்றியா? அப்படியா? ம்
இல்ல.
ம் தண்ணி மட்டும் சம்பளம் பாருல பற்றி.